அடுத்ததாக நீங்க அவளோட எதிர்பார்க்க பேராசிரியர் கவிஞர் சொற்க சிலம்புடை தொட்டு தொடருவோம் சிலம்புனை தொட்டு முட்டின் குகையிலும் பட்டு படருவேன் என ஒட்டி உழவு இந்த உலகினில் வந்த மொழிகளில் முந்தி பிறந்தவள் சந்த வழிகளில் சிந்தை அணுவினில் வந்து உதிப்பவள் எங்கள் பகைவடை உந்தி மிதிப்பவள் முத்தமிழே அடி தொத்து கிளி எங்கள் மூச்சிலும் பேச்சிலும் துள்ளி நெளி நல்ல புத்திர நான் உனை பூந்தமிழே கொஞ்சம் தேடை தேடி விழை அடி தொத்து இந்த மூச்சிலும் நல்ல நான் உன்னை செய்யும் ஒளி விழை கொஞ்சம் தேடி இந்த வந்த ஒளிகளில் உந்தி பிறந்தவள் சந்த வழிகளில் சிந்தை அணுவினில் வந்து உதிப்பவள் எந்த பகைவனை உந்தி இந்த வந்த மொழிகளில் உந்தி பிறந்தவள் அந்த வழிகளில் சிந்தை அணுவினில் வந்து உதிப்பவள் எந்த பகைவனை உந்தி விதிப்பவள் மட்ட சிலப்புடை தொட்டு தொடருவோம் ஒட்டி நுகையில் பட்டு படருவோம் மட்ட தரசை உடை ரெட்டை உடலிட ஒட்டி உழவும் முத்த விழை அடி தொத்துங்கிளி கிழிந்த தங்கள் மூச்சிலும் பெச்சிலும் நல்ல புத்திர நார்வனை செய்யும் மொழி இந்த புந்தமிழே கொஞ்சம் தேடை தெளி என்று அவையோரை கும்பிட்டு அருந்தமிழை வழங்கி மிகவும் மகிழ்ச்சியான பொழுது அன்பின் கனி பண்பின் கனி பாசக்கனி நேசக்கனி அசாம் அழைக்கும் உசைனி அல்ல அவரை பார்க்கும் போதே ஒரு பல்கலைக்கழக கூடாரம் என்று அண்ணன் தேவராஜ் அண்ணன் விஜய் மொழி அவர்கள் விலாவாரியாக சொல்லியிருக்கிறார் ஏன்னா பார்க்கும் போதே நான் பக்கத்தில் கொஞ்சம் பயமாகத்தான் உட்கார்ந்து ஏனென்றால் முதலில் பயமுறுத்தியது கராத்தே தெரியும் தெரியும் அதுக்கடுத்து கம்பு சட்டை சொல்லிக்கொண்டே போகிறார்கள் கதை திரைக்கதை வசனம் இயக்கம் நடிப்பு தயாரிப்பு நிச்சயமாக முத்திரை பதிப்பு ஒரு இவர் ஏதோ ஒரு வெளிநாட்டுக்காரர் போல தோற்றம் அளிக்கின்றார்கள் இவர் யாரும் இல்லை தெய்வ தமிழை பேசிய மா மதுரை மதுரையில் பிறந்த மன்னன் மதுரைக்காரர் என்பதால் நல்ல வளர்த்த நம்முடைய தமிழ் சிங்கம் போலந்திலே போய் தங்கி அங்கே படி அமெரிக்காவிலே போய் படித்திருக்கிறது இந்த சிங்கம் போலந்திலே குடியிருக்கிறது ஆனாலும் இந்த தமிழ் மண்ணில் சொந்த மண்ணிலை வந்து படம் எடுத்து இதை இதை பல வெற்றிகளை படைக்க வேண்டும் என்று இந்த இந்த தமிழ் தாகத்துக்காக வேகமாக வந்த இந்த சிங்கத்தை நீங்கள் பாராட்டுங்கள் கரவொலி கொடுத்து பாராட்டுங்கள் போற்றுங்கள் அதை சொல்வான் இவன் சொல்வான் அவன் சொல்வான் என்று பார்ப்பது ஒரு அறியாமை பல லட்சம் பேர் சேர்ந்து பல ஆயிரக்கணக்கான பேர் சேர்ந்து பல இரவுகளை தந்து பல தூக்க பல தூக்க பல நாட்டு பல மனிதர்களுடைய தூக்கத்தை தந்து பல பல வேர்வைகளை தந்து கண்ணீரை தந்து ரத்தத்தை தந்து மொத்தத்தையும் தந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிற போது யாரோ ஒருவன் ஒரு வீடியோ எடுத்து காலியாக இருக்கிறது சேர்கள் என்று போடுகிறான் எவ்வளவு பேருடைய வேர்வை எவ்வளவு கனவு எவ்வளவு பேருடைய உழைப்பு அவனுக்கு அதெல்லாம் தெரியாது போற போக்கில் அடிச்சு போயிட்டே இருப்பான் காலி மொச்சாய் அடிப்பா ஆனால் அதுக்கு பதில் யாரும் சொல்ல மாட்டார்கள் அவன் சொல்ற பல ஆயிரக்கணக்கான பேர் அந்த நிகழ்ச்சியை பார்க்க முண்டி அடித்து சண்டை போட்டு சத்தம் போட்டு கோவத்து கொண்டு போனதை இதுவரைக்கும் எங்கும் காவிக்கப்படவில்லை அதுபோல தான் இந்த படத்தை பற்றி பேசுவா வாயிலே வந்ததெல்லாம் எல்லாம் ஒரே வார்த்தையிலே சொல்லி முடிப்ப அடிமா அவர்களுடைய பின்னை வெற்றி பெறுவதற்காக போராடுகிற அந்த தியாகத்தை அவன் செய்த அந்த யாகத்தை அவன் துன்பம் தி கண்ட அந்த தேகத்தை எல்லாம் எதாவது சொல்லி கொண்டே போகலாம் ஆற்றையெல்லாம் பார்ப்பதற்கு ஒரு மனுஷாட்சி இருக்க வேண்டும் ஐயோ படத்தை பற்றி எல்லாம் மாணவரையாக பேசுகிறோமே எதோமா சொல்றான் நீல சட்டை கருப்பு சட்டை நாங்க ஒரு சட்டையும் தெரியாது அவனெல்லாம் பேசுகிறான் என்று சொல்லுவாங்க அதுல பரிதாபமாக இருக்கும் இன்னும் சில பேர் வாழ்க்கை போராட்டத்துக்காக ஓடிக்கொண்டிருப்பவர்களை அவருடைய கழிவறையை போட்டா பிடித்து அவனை போல பேசுகிறான் மனசாட்சியற்ற அவனை பார்ப்பதற்கு போல அவனை பேசுவதற்கு அவன் அவனுடைய அவனுக்கு போல கூட்டங்கள் காலியாக இருக்கு என்று சொன்னவன் கூட சரியாகத்தான் சொல்லி இருக்கிறான் ஏனென்றால் கிடைக்க ஒரு பத்து பேர் போன் பண்ண சேரெல்லாம் காலியா இருக்காம அதுக்கு விடை சொன்னேன் எத்தனை ஆயிரம் பேர் இங்கே போராடி பார்க்க முடியாமல் இருந்தார் என்று அவனுக்கு தெரியுமா அப்பதான் அவனுக்கே பதில் தெரியுது ஆகவே இந்த படத்தின் வெற்றி உறுதியாக்கப்பட்டிருக்கிறது இன்டர்நேஷனல் அளவிலே வெற்றி பெறும் ஒரு நம்முடைய இனத்தை சார்ந்த நம்முடைய மண்ணி சார்ந்தவன் இவ்வளவு பெரிய பிரம்மாண்டத்தை படைத்துகிறார் அவர் கேட்டு வணக்கம் அவர் சொன்ன நான் மதுரை தான் அஸ்லாம் அலைக்கும் என்று சொன்ன ஒரு இளைஞன் கல்லூரி காலத்திலே உலக இஸ்லாமிய மாநாடு கீழக்கரையிலே நடந்தது அந்த மாநாட்டில நபிகள் நாயகத்தை பற்றியும் சொல்ல வேண்டும் நிலாவை பற்றியும் சொல்ல வேண்டும் ஆனால் நிலாவை சொல்கிறானா நபிகள் நாயகத்தை சொல்கிறானா என்று தெரியக்கூடாது என்று மிகப்பெரிய தமிழகத்தையே உலுக்கிய மிகப்பெரிய நடுவர்கள் விஜயபோல்லிக்கு தெரியும் ஏரி கரையிலே போறவளை பெண்மையிலே பாடல் எழுதிய அந்த தெய்வ தந்தை கலைஞரையே அறிமுகப்படுத்திய அந்த தந்தை யார் தெரியுமா கவி உலகத்திலே பிதா மகன் கவி கோ அப்துல் ரஹ்மான் ஒரு நடுவர் ஒரு நடுவர் கல்லூரி மாணவர்கள் உலகம் எங்கும் இருக்கக்கூடிய பல்வேறு இளைஞர்கள் கூட்டம் திரண்டு முதல் பரிசு அந்த இஸ்லாமிய மாநாட்டிலே வர வேண்டும் என்று எழுதுகிறார்கள் தலைப்பு அண்ண தலைப்பு உசைனு ஹீரோ தலைப்பு தலைப்பு இந்த டைட்டில் ஆஃப் த போய தலைப்பு பாலை நிலா நிலாவை சொல்லுகிறானா நபியை சொல்கிறானா என்று தெரியக்கூடாதுன்னா அதனுடைய சூட்சமும் முதலில் பாலைவனத்தைப் பற்றி ஒரு அறிமுகம் அந்த கவிஞர் எழுதுகிறான் அந்த பாரவர் பள்ளிக்கூட கல் கல்லூரி பாரவர் அலைபோலும் காடல் நெளிந்தாடும் நீண்ட அடர்பரப்பாய் மணற்பரப்பு கிடக்கும் அலை போலும் காடல் நெளிந்தாடும் நீண்ட அடர்பரப்பாய் மணற்பரப்பு கிடக்கும் இன்ப ஒளி கூறும் பறவைகளின் காணவில்லை உறைந்திருந்தது இருச்சாரம் எங்கும் இந்த உலகத்தின் மேரையில் ஒரு நோயாய் அந்த உறுப்பு நிலம் நெருப்பு நிலம் விளங்கும் அங்கே கலைசிந்து ஒளிவாக்க ஆமினாத்தாய் கருவளர்த்த நபிநிலவே நீ உதித்தாய் அப்படியே தொடர்கிறான் நிலாவா நபி பெருமான சொல்கிறானா என்றுதான் சூட்சபம் பொட்டிலெந்த வெண்மேக பெண்ணினத்தை பொசுக்குகின்ற உலகில் நீ வந்ததால் தான் நீதான் பொட்டிலிருந்த வெண்மேக பெண் இனத்தை பொசுக்குகின்ற உலகில் நீ வந்ததால் தான் மோட்சத்தின் இருப்பிடம் தாய் பாதம் என்றாய் பட்டநிலம் பட்டவனம் பசுமை நிலம் என்றே வேதம் பார்க்காமல் வெளிகொடுத்தாய் கொடுத்தாய் மேக கட்டெடுத்த பாலைவன நிலவே கவி நிலவும் புவி நிலவும் நபிய நீதான் தஞ்சவன வருவோருக்கு இடம் கொடுத்தாய் தங்கிய பின் மலம் கழித்தார் அதை எடுத்தாய் நஞ்சு வைத்த யூதப்பன் செயல் பொறுத்தாய் நாமெல்லாம் உடன்பிறப்பு பிறப்பு என்று பால் நிலவே முகில் யூதர்கள் பாதகங்கள் செய்தாலும் ஒளி கொடுத்தாய் அஞ்சு நிதம் கொடுமைகளை அனுபவித்த அடிமையரின் விடுதலைக்கு வழிவகுத்தாய் அள்ளிப்பூ ஏழையர்கள் கண் விழிக்க ஆடி வந்த அருள் நிலவே இந்த வானில் வெள்ளி உயர்ந்த வாழை வெள்ளிப்போன் போன் இருந்தும் ஈச்ச ஓலை நேர்ந்திருந்த குடிசையில் வாழ்ந்திருந்தாய் வாழ்வில் எல்லாமே பெற்றாலும் அல்லா நாயம் எப்போதும் விரும்புவதோ எளிமை என்ற வல்லோனை சொல்வதையே செய்த நீதான் வரலாற்று வானத்தில் வளர்புறைதான் வேற்றிசையில் மெக்காவில் பூத்திருந்தாய் மேதினியின் திசையெங்கும் குளிர்ச்சி தந்தாய் வேற்றுமைகள் எதந்தாய் மேற்றிசையில் மெக்காவில் பூத்திருந்தாய் மேதனியின் திசையெங்கும் குளிர்ச்சி தந்தாய் வேற்றுமைகள் ஏதென்றாய் தொழுகை கூட வேற்றுமையின் வேறருக்கும் அழகை செய்தாய் மாற்றம் ஒரு வளர்ச்சி பெற கார் இருள்கள் மடிவதற்கே வடிவடுத்த நிலவே மின்னல் கீற்றவே பலரிங்கே தோன்றிப் போவார் கீர்த்தியுடன் நீ மட்டும் நிலைத்து நிற்பாய் என்று டாக்டர் கலைஞர் அவர்களுடைய கையில முதல் பரிசு பத்தாயிரம் ரூபாய் வாங்கிய கவிஞன் தான் இங்கே வந்திருக்கிறார் அவன் இவன் இவன்தான் தான் அவன் அப்பொழுது அந்த மாநாட்டிலே பாலநீலா என்ற தலைப்பிலே எழுதிய கவிதையை அவருடைய அனுமதியோடு கேட்டு அந்த கவிதையை படைக்கிற அருமையான இந்த இயக்குனர் இலியாஸ் அவர்கள் இலியாஸ் அவர்கள் மிகப்பெரிய மேடை பெற்றார் ஏனென்றால் குறைந்த நேரம் தான் பேசியிருக்கிறார் தாமஸ் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை சொல்லி ஏனென்றால் அங்கே அண்ணன் உட்கார்ந்து இருக்கிறார் ராஜா ராஜாவ்தான் எனக்கு ஒரு பாட்டு எழுத அருமையான கதாநாயகன் என்றும் காலம் சென்றதே இல்லை காலவோக காலமாக எதிர்ப்பு அவருடைய கதாநாயகனாக வைரமுத்து வரிகள் உன்னை பாரட்டுமா அல்ல வாலியின் வரி உன்னை புகழட்டுமா பட்டுக்கோட்டை பார்த்தையில் உன்னை பாராட்டட்டுமா என்ற பல்லவி எழுதிய அந்த அண்ணன் எனக்கரு அண்ணன் பெருந்துளசி அவர்கள் அவர் வந்து யாராக இருந்தாலும் ஒரு அவர் ஒரு கைக்கு கவிதை போன்று ஹைக்கூ கவிதை போட்டு சுருக்கமாக பேசி யாராக இருந்தாலும் வாழ்த்த கூடிய பாராட்டக்கூடிய ஒருவர் அவர்தான் பாண்டிய நாட்டை சார்ந்தவர் என்றால் எங்களுக்கெல்லாம் ஒரு எளிமையின் வடிவமாக கை கை கட்டியிருக்க சவுந்தர பாண்டியன் அவரையும் பாராட்டி விஜய் மோலி அண்ணன் அவர்கள் சொல்ல வேண்டும் ஒரே வரியில் சொல்லலாம் எனக்கு நான் பல பேருக்கு வாய்ப்பு வாய்ப்பு உதவி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறார் எனக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சில பேர் இருக்கிறார் என்று சொன்னால் அதிலே விரல் விட்டு எனக்கூடிய முதல் நிலையிலே அதை விஜய் மொழியிருக்கிறார் கலைஞருக்காக நூறு அந்த நூறா நூறு ஆண் அந்த விழா நிகழ்ச்சியிலே நான் எல்லாம் பங்கேற்பான நினைத்து பாருங்க நான் வந்து யாரும் வெளியே தெரியாத ஒரு கவிஞன் இந்த ஒரு ஐந்து படங்களுக்கு இசையமைப்பாளராக ஒரு தெரிய பேர் இசையமைப்பாளர் எனக்கு எனக்கு எல்போர்டு நான் ஒரு எல்போர்டு எனக்கு கீபோர்டே தெரியாது

அப்படியே அந்த பாடலை வந்து அன்பு மணி வெற்றி மணி வீரமணி வரலாறா இருக்கும்படி செல்லுமணி அவர்கள் முன்னிலை ஒரு ஆறு ஏழு நடுவர்கள் இருந்தாங்க அண்ணன் லிங்குசாமி எது சொல்ல வர செய்தி இருக்கு நான் பாடி சொன்ன அந்த டியூனை இது நல்லா இருக்கு இதை பாட்டியும் பட்டு வாங்க நான் ஒரு மூன்று பாடல்களை கொண்டு போனேன் முதல் பாட்டு நல்லா இதுல கோயில பாரு அப்படி இருக்கா வேணா பாட்டார் லிங்குசாமி உதயகுமார் அண்ணன் அதுக்கடுத்த பாட்டை போட்டா இது ரொம்ப அருமையா இருக்கு எவ்வளோ பணம் இந்த பணம் பத்து ரூபாய் ஐம்பதாயிரம் வளர்ப்போம் பத்து முதல் பண்ணி கொண்டாப்போம்னாங்க அப்படி ஒருவன் எனக்கு உதவி பண்ண வேண்டும் தேவையில்லை இதனை போட்டு பல க கலைஞர்களை ஏற்றி விட்டு பாராட்டி விட்டு போற்றக்கூடிய விஜய் மொழி உங்களை கும்பிட்டு கேட்கிறேன் இடைவிடாமல் கணவு ஒளி தாருங்கள் இடைவிடாமல் என்ன தேர்ந்ததுக்காக அவ்வளவுதான் அவ்வளோதான் விட இவரை விட உதவி செய்த எனக்கு ஒரு பேராசிரியர் ஏன்னா உதவி செய்யறது சொல்றேன் போலத்து நாட்டிலேருந்து வந்திருக்காரு இத்தனை கலைஞர்கள் உதவி செய்கிறார் ஒருத்தன் வந்து கையில் வாங்க ஆட்டோகிராஃப் யோ வாங்க அதை கெட்ட பழகம் இந்த உலகத்தில் யாரும் பெரிய ஆளு கிட்ட நான் ஒரு பேடையை பேசுகிறேன் ஆட்டோகிராஃபா வாங்குது அப்படி அடிக்கட்டை ஆட்டோகிராஃப் ஆனால் அது வந்து ஒன்னையே நீ தாள்த்திக்கிறது வணக்கம் நல்லா கீழே வாழ்த்து ஆட்டோகிராஃப் வாங்காத என்ன படிச்சிருக்கேன் நான் எம்ஏ எம்பி பில் படிச்சிருக்கேன் ஓ ஏன்னா அவன் உனக்கு உதவி பண்ணுறேன் ஒரு காலேஜில் பேதாகும் ஒரு மையம் விட அவன் சிறந்த பை மாணவன் அவன் ஒரு உதவி அவன் மாதிரி உதவி பண்ண உலகத்தில் முடியாது ஜெயா காலேஜில் வெளிப்படையாக பேச ஜெயா காலேஜ் திருன்ற உள்ள அவருடைய பேர் சொல்ல விட்டேன் அவர் போய் சேர்த்து விட்டேன் ஏன்னா நான் நிறையா கல்லூரி சேர்மன்லாம் எனக்கு கொஞ்சம் பழக்கம் ஐயா பாவம் வறுமையில் இருக்கான் நானும் அங்கே வேலை பார்க்குறேன் அவ்வளோ அருமையான பையன் சேர்ந்த உடனே ரெண்டாவது மாதத்தில் அண்ணே இந்த கலை நிகழ்ச்சியில் அவங்க ஏழாயிரம் பசங்க பசங்கள் பொண்ணுங்களாம் இருக்காங்க அதில் நான் பண்ணுறேன் டைரக்டராக இதை பண்ணுப்பா ஐயா அந்த பையன் பாவம் ஆர்வமாக இருக்க பண்ண விடுங்க அதை பண்ண விட்டு அவன் வந்து இப்போ சொல்கிறான் பிரின்ஸிபால் சார் அண்ணன் கருணாநிதி அண்ணன் அவர் வந்து வெளி நிகழ்ச்சியெல்லாம் பண்ணுறாரு அவருக்கு நீங்கள் ரெண்டவர் தான் கிளாஸ் கொடுக்குறீங்க எனக்கு மூணவர் கொடுக்குறீங்க நான் அந்த கலை நிகழ்ச்சி எல்லாம் பண்றேன் அவருக்கு நாலு அவர் கொடுங்க எனக்கு ரெண்டு அவர் கொடுங்க அவளை புண்ணியம் பாருங்க ஒவ்வொரு நிகழ்ச்சியிலுமே அவன் தான் எனக்கு பெரிய தீய விளையாக அமைந்தான் அவ்வளவு பெரிய உதவி செய்கிறவனும் இருக்கிறான் இப்படி உதவி செய்கிறவனும் இருக்கிறான் என்று சொல்லி ஐயா நீங்கள் செய்த உதவி நீங்கள் விதைத்த விதை மலராக பூத்து வெற்றி கனியாக வரும் என்று சொல்லி போய் வருகிறேன் விடை வருகிறேன் எல்லா வெற்றிகளும் உங்களை சேரட்டும் பல பேருக்கு பல விடியல் நிலை மாறட்டும் எல்லாருக்கும் எல்லாமே சேரட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் வணக்கம்